சத்து மாவு கஞ்சி யாருங்க குடிக்கணும்? யாருக்காவது தெரியுமா? சொல்லியிருக்காங்கங்க, நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. கஞ்சி கூழ் வகைகள்லாம் யாரு குடிக்கணும்? பல்லே முளைக்காத குழந்தைங்க, பல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, பல் விழுந்த வயதான முதியவர்கள், இது எதுவுமே இல்லாமல் உடல்நிலை சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு இருக்கும் அந்த காலங்களில் அவங்க தாங்க கஞ்சி கூழ் மாதிரி எடுத்துக்கணும். நீங்கள் ஏங்க இன்னும் கஞ்சியும் கூழாவும் instant energy எடுத்துக்கிறீங்க? ஓவராக இந்த மாதிரியான இன்ஸ்டன்ட் எனர்ஜியை நீங்கள் டம்ப் பண்ணி பண்ணி உங்களுடைய கணையத்தை கதற கதற கொன்னுட்டு ஏன் எனக்கு சுகர் வந்துச்சு, ஏன் எனக்கு கொலஸ்ட்ரால் வந்துச்சுன்னு அநியாயத்துக்கு கேள்வி கேட்குறீங்க. தயவு செய்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா சத்து பொருட்களை மென்று சாப்பிட்ற மாதிரி அடையாவோ தோசையாவோ செஞ்சு நல்ல பற்களால் மென்று சாப்பிடுங்க. அப்போதாங்க உங்களுக்கு சர்க்கரை நோய் வராது. சத்து மாவு கஞ்சி வகைகள், கூழ் வகைகளை நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினர் தயவு செய்து குடிக்காதீங்க. அது எல்லாமே குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தானே நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க.